கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் இருபதாம் சங்கீதம் ஆறாம் வசனம். சங்கீதம் இருபது ஆறு. கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலது கரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். Now I know that the Lord saves his anointed. He will answer him from his holy heaven with the saving strength of his right hand. ஆண்டவர் தாம் திருப்பொழிவு செய்தவருக்கு வெற்றி தருகின்றவர். தமது தூய வானத்திலிருந்து அவருக்கு பதில் அளிக்கின்றார். வெற்றி அளிக்கும் தமது வலக்கையின் ஆற்றலை காட்டுகின்றார் என்று இப்பொழுது நான் அறிந்து கொள்கிறேன். ஆமென். இன்றைய தியான வசனம் தாவீதின் நம்பிக்கையின் அறிவிப்பு. அவர் கூறுகிறார், தேவன் தாம் தேர்ந்தெடுத்தவரை, அதாவது அபிஷேகம் பண்ணினவரை நிச்சயமாக ரட்சிப்பார். தாவீது ராஜாவாக அபிஷேகம் பெற்றிருந்தாலும் இங்கே அவர் கூறுவது மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசனமாகவும் பொருள் பெறுகிறது. இது குறித்து சற்று நேரம் தியானிப்போம். இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று தாவீது சொல்வது அனுபவத்தின் நம்பிக்கை. தாவீது இவ்வாறு கூறும்பொழுது அவர் ஒரு புதுமையான வெளிப்பாட்டை அனுபவிக்கிறார். அவரது இதயத்தில் நம்பிக்கை உறுதியாகிறது. தேவன் தம்முடைய அபிஷேகம் பண்ணினவரை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார் என்ற உறுதி அவரது நம்பிக்கையை மேலும் பலப்படுத்துகிறது. அது புத்தக அறிவு அல்ல, அனுபவத்தால் வரும் நம்பிக்கை. நாம் ஜெபித்தபோது தேவன் பதிலளித்த அனுபவங்கள் நம்மை இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்ற நிலைக்கு கொண்டு செல்வது போல. அதாவது நாம் பல நேரங்களில் தேவனிடம் வைத்த விண்ணப்பங்கள் நிறைவேறும்போது, எனக்கு தெரியும்பா, எங்கள் அப்பா எனக்கு கட்டாயம் பதில் கொடுப்பார்னு அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோட உறுதியோட நம்ம என்ன பண்ணுவோம், மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வோம். அதே போலத்தான் இங்கு தாவீதும் கூறுகிறார், நான் இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று. தாவீது பல போர்களின் போர்களில் தேவனின் கையால் வெற்றி பெற்றவர். யாரும் எதிர்த்து நிற்க பயப்பட்ட கோலியாத் முன் மிக தைரியத்துடன் நின்றது தேவன் எனக்கு உதவி செய்வார் என்று எனக்கு தெரியும் என்ற நம்பிக்கையில்தானே. சிங்கத்திடமிருந்தும் கரடியிடமிருந்தும் என்னை காப்பாற்றின தேவன் இவனிடமிருந்தும் என்னை காப்பாற்றுவார் என்று உறுதியாக நம்பியதால் தான் வெறும் கவனையும் கூழாங்கல்லையும் எடுத்துக்கொண்டு கோலியாத்தை சந்தித்தான். ஒரே கல்லால் நெற்றியில் பட அடித்து வீழ்த்தியும் விட்டானே, இது அவனுக்குள் இருந்த நம்பிக்கையின் உறுதிதானே. அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார். இது தேவனின் பாதுகாப்பு வாக்குறுதி. அபிஷேகம் என்பது தேர்வு பிளஸ் அதிகாரம் பிளஸ் அர்ப்பணிப்பு என்பதன் அடையாளம். அதாவது தேவன் ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து தம்முடைய நோக்கத்திற்காக பிரித்து பாராட்டுகிறார். அப்படி தேர்வு செய்தவரை தேவன் நிச்சயமாக ரட்சிப்பார். ஏனெனில் அவர் தமது அபிஷேகத்தின் மீது தம் நாமத்தையும் வாக்குறுதியையும் வைத்திருக்கிறார். உங்களோடே கூட எங்களையும் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே. அவர் நம்மை முத்திரித்து நம்முடைய இருதயங்களில் ஆவி என்னும் அச்சாரத்தையும் கொடுத்திருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுவதை கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு வசனங்களில் வாசிக்கிறோம். இன்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் நாம் அனைவரும் தேவனுடைய அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களே. தேவன் நம்மை தேர்ந்தெடுத்ததால் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை எதிரிகள் வந்தாலும் அவர் நம்மை காப்பாற்றுவார். இதை விசுவாசிக்கிறீங்களா? தமது வலது கரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். இது தேவனுடைய வல்லமையின் வெளிப்பாடு. வலது கரம் என்பது வேதாகமத்தில் அதிகாரம், ஆற்றல், வெற்றி ஆகியவற்றின் அடையாளம். தேவன் தமது வலது கரத்தால் அற்புதங்களை செய்கிறார். கர்த்தாவே, உம்முடைய வலது கரம் பலத்தினால் மகத்துவம் சிறந்திருக்கிறது. கர்த்தாவே, உம்முடைய வலது கரம் பகைஞனை நொறுக்கிவிட்டது என்று கூறுவதை யாத்திராகமம் பதினைந்து ஆறில் வாசிக்கிறோம். கர்த்தரின் வலது கரம் உயர்ந்திருக்கிறது, கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும் என்று சங்கீதக்காரன் கூறுவதை சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதினாறில் வாசிக்கிறோம். இந்த இரு வசனங்களும் நமக்கு சொல்லும் பொருள், தேவன் தம் மக்களை ரட்சிக்கும் போது அது ஒரு சாதாரண செயல் அல்ல, அது அவரது வல்லமையின் வெளிப்பாடாக இருக்கும். நம் வாழ்க்கையிலும் தேவன் நமக்காக செயல்படும் பொழுது உலகம் அதை கவனிக்கும். அது மனித முயற்சியால் அல்ல, கர்த்தருடைய வலது கரத்தின் வல்லமையால். இதை விசுவாசிக்கிறீங்களா?
பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார் என்று உறுதியளித்திருப்பதை கவனியுங்கள். இது தேவனின் பதிலளிக்கும் கிருபை. தாவீது சொல்கிறார், தேவன் பரிசுத்த வானத்திலிருந்து பதில் அளிக்கிறார் என்று. தேவன் நம் அருகில் இருக்கிறவரே, அதே நேரத்தில் அவர் பரிசுத்த வானத்தில் இருக்கிறார் என்றாலும் நம் ஜெபத்தின் சத்தம் அவரின் சிங்காசனத்தை அடைகிறது. எப்படி? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வழியாக. சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினார் என்று எபிரேயர் பத்து பத்தொன்பதில் வாசிக்கிறோம். அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது என்றும் அடுத்த வசனம் மிக தெளிவாக கூறியிருப்பதை கவனியுங்கள். அந்த இரத்தத்தின் வழியாகத்தான் நம்முடைய ஜெபங்களும் பரலோகத்தில் இருக்கிற தேவனுடைய சிங்காசனத்தை அடைகிறது. நாம் ஜெபிக்கும்போது தேவன் கேட்கிறார், அவர் செயல்படுகிறார், அவர் ரட்சிப்பை வெளிப்படுத்துகிறார். இன்றைய தியான வசனம் தாவீதின் வாழ்க்கையை மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவை நோக்கும் தீர்க்க தரிசனமாகவும் விளங்குகிறது. கிறிஸ்துதான் தேவனுடைய அபிஷேகம் பண்ணினவர், அதாவது மேசியா. அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பி ரட்சித்தார். அதுவே தமது வலது கரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமைகள் என்பதன் முழு அர்த்தம். அதாவது தாவீது ராஜாவாக ரட்சிக்கப்பட்டது ஒரு நிழல், இயேசுவின் உயிர்த்தெழுதல் அதன் நிஜம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், நாம் தேவனுடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட ஜனங்கள். அவர் நம்மை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். நம் ஜெபங்கள் வானத்தை அடைகின்றன. ஸோ நம்பிக்கையுடன் ஜெபிப்போம். தேவனின் வலது கை இன்னும் செயல்படுகிறது. எனவே நம் வாழ்வில் ரட்சிப்பையும் அற்புதத்தையும் காண்போம். இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்ற அனுபவ நம்பிக்கை நமக்கும் கிடைக்கட்டும். Today's verse reveals the confidence of the believer in God's saving power. David declares that God surely saves his anointed Anointed listens from his holy heaven and displays the power of his right hand. It is both a personal testimony and a prophetic reference to Christ. Even today, those who are anointed in Christ can rest assured, that is, God hears, God answers, and God delivers. Amen. தேவன் தம்முடைய அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிப்பார். அவரது வலது கரத்தால் நம் வாழ்விலும் ரட்சிப்பின் வல்லமைகள் வெளிப்படட்டும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரிசுத்த தேவனே, நீர் அபிஷேகம் செய்தவர்களை ரட்சிக்கும் வல்லவராக இருக்கிறீர் என்பதை அறிந்து நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், புகழுகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இன்று நாங்களும் உம்முடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட மக்களாக உம்மிடத்தில் நிற்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டு உமது வலது கரத்தால் எங்களை தாங்கி ரட்சித்து வெற்றிக்கு கொண்டு செல்லும் கிருபையை அருளும். எங்கள் வாழ்க்கையில் உமது வல்லமையை காண கிருபை தாரும். சகல துதி கன மகிமை யாவையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.